அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்று மங்களகரமான ஸ்ரீ விஸ்வாவசு வருஷம், தட்சிணாயனம், வருஷ ருத்து, ஆவணி 13 ஆகஸ்ட் 29 வெள்ளிக்கிழமை, வளர்பிறை சஷ்டி திதி இன்றிரவு 8:15 மணி அளவு வரை. அதன் பிறகு சப்தமி திதி. சுவாதி நட்சத்திரம் முற்பகல் 11:30 மணி அளவு வரை. அதன் பிறகு விசாக நட்சத்திரம். பிராமியம் நாம யோகம், கௌலவம் தைத்துளை நாம கரணங்கள். இது இன்றைய பஞ்சாங்கம். அடுத்து இன்றைக்கான விசேஷம். இன்றைக்கு சஷ்டி விரதம். சஷ்டி விரதம் மாதந்தோறும் நமக்கு 2 முறை வரக்கூடியதாக இருக்கும். அதில் வளர்பிறை சஷ்டி பெரும்பாலானவர்கள் விசேஷமாக விரதம் இருந்து வழிபாடு செய்யக்கூடியதாக இருக்குது. தேய்பிறை சஷ்டிலையும் கூட முருகப்பெருமானுக்கு விசேஷமான அபிஷேக ஆராதனைகள்லாம் செய்து விரதம் இருந்து அர்ச்சனையெல்லாம் செய்து கொள்வது, வழிபடக்கூடியது அப்படின்றது இருக்குது. இதில் இந்த சஷ்டி வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கு. அதனால் கூடுதல் விசேஷமான ஒன்று. வெள்ளிக்கிழமை அப்படின்னு சொன்னால் அது சுக்கிரன் ஆதிக்கம் பெற்ற நாளாக இருக்கும். சஷ்டின்னு சொன்னால் முருகப்பெருமானை வழிபடக்கூடியது. வள்ளி தேவயானையோடு இருக்கக்கூடிய முருகப்பெருமானை இன்றைய நாளில் விசேஷமாக அபிஷேக ஆராதனைகள் செய்து வழிபடும் போது சுய ஜாதகத்தில் திருமண தடைகள் இருந்து அந்த தடையானது விலகும். வெள்ளிக்கிழமை சுக்கிரவாரம், சுக்கிரனுடைய ஆதிக்கம் மிகுந்த நாள். அந்த நாளில் முருகப்பெருமானை வழிபடும் போது சுக்கிரன் ஜாதகத்தில் பலமாக இல்லைன்னு சொன்னால் அதனால் திருமண தடை இருந்தால் அந்த தடையானது விலகும். சுய ஜாதகத்தில் திருமண தடை எதனால் இருக்குது, அந்த கலத்திரஸ்தான அதிபதியாக வரக்கூடிய கிரகம் யாராக இருக்கின்றார், இது ஒவ்வொரு நபருக்கும் மாறும். 12 விதமான அம்சங்கள் இதில் ஏற்படும். அதே போல் கலத்திர காரகன்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் எல்லோருக்குமே ஒருத்தர் தான். அதனால் யாருக்கெல்லாம் திருமண தடை இருக்கோ அவங்கெல்லாம் இது போல் வெள்ளிக்கிழமை வரக்கூடிய சஷ்டி நாட்களில் முருகப்பெருமானை வழிபடும் போது அந்த திருமண தடையானது விலகும். சஷ்டின்னு சொல்லக்கூடியது 6வது திதியாக இருக்கும். இந்த வெள்ளிக்கிழமை அப்படின்னு சொல்லக்கூடியது 6வது நாளாக இருக்கும். எண்களின் அடிப்படையில் புதன் சுக்கிரன் இவர்கள் 5, 6ன்னு சொல்லக்கூடிய எண்களுக்கு உண்டானவர்களாக இருப்பாங்க. அப்படியாக இந்த சஷ்டின்ற அந்த 6வது திதிக்கும் வெள்ளிக்கிழமைன்னு சொல்லக்கூடிய 6வது நாளுக்கும் இந்த சுக்கிரனுக்கும் சம்பந்தம் இருக்கிறது. மேலும் முருகப்பெருமான் நமக்கு எல்லா விதமான வரங்களையும் அள்ளி அள்ளி தரக்கூடிய வள்ளலாக இருக்கின்றார். அதனால் கட்டாயம் அவர் திருமண தடை இருந்து அந்த தோஷத்தை நிவர்த்தி பண்ணுவார். எந்த குடும்பத்திலெல்லாம் திருமண தடை இருக்கோ அவர்கள்லாம் இந்த நாளில் முருகப்பெருமானை வழிபடலாம். குறிப்பாக பெண்களுக்கு நல்ல வரன் கிடைக்கல அப்படின்னு சொல்லும்போது இந்த நாளில் முருகப்பெருமானுக்கு மாலை அணிவித்தா அவங்களுக்கு நல்ல வரனானது கிடைக்கும். ஆண்களுக்கு நல்ல வது ஒரு பொண்ணு கிடைக்கல அப்படின்னு சொன்னால் முருகப்பெருமானுக்கு விசேஷமான அபிஷேகங்கள் செய்து நல்ல அலங்காரங்கள் செய்யணும். அந்த அலங்காரம் செய்யும்போது விசேஷமாக அலங்காரம்னு சொல்லும்போது அதில் மாலைகளை கொண்டு பூக்களை கொண்டு அலங்காரம் செய்யக்கூடியது இருக்குது. நல்ல புது வஸ்திரங்களை எல்லாம் சாற்றி அலங்காரம் செய்யக்கூடியது இருக்குது. சந்தன காப்பு, திருநீற்று காப்புன்னு சொல்லி காப்பு செய்து அலங்காரம் செய்யக்கூடியதாக இருக்கிறது. இதில் ஏதாவது ஒன்றை செய்தாலும் கூட போதுமானது. அப்படி செய்து இந்த நாளில் முருகப்பெருமானை வழிபட்டு திருமண தடைகளிலிருந்து நம்ம விடுபட்டு நல்ல திருமண பேற்றை பெறலாம். அடுத்து இன்றைய நவக்கிரக நிலையை பார்ப்போம். மிதுன ராசியில் குரு பகவான், கடகராசியில் புதன் சுக்கிரன், சிம்ம ராசியில் சூரியன் கேது, கன்னி ராசியில் அங்காரகன், துலா ராசியில் சந்திரன், கும்பராசியில் ராகு, மீனராசியில் சனி. இது இன்றைய நவக்கிரக நிலை. இந்த நவக்கிரக நிலையை கொண்டு இன்றைக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷராசி என்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமாக அமையப் போகின்றது, அற்புதமாக இருக்கப் போகின்றது. மனதில் ஆசைப்பட்ட விஷயங்களை நீங்கள் அடையக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குன்னு சொன்னால் அது மிகையல்ல. எதனால் இந்த பலன் கிடைக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது, உங்களுடைய ராசிக்கு சுகாதிபதி, சுகத்தையும் சந்தோஷத்தையும் சௌகரியங்களையும் வசதியையும் வளங்களையும் நலனையும் உங்களுக்கு தர வேண்டியவர் சந்திரன். அப்படிப்பட்டவர் ராசிக்கு ஒரு கேந்திரஸ்தானத்திற்கு அதிபதி மற்றொரு கேந்திரத்தில் இருக்கார். கேந்திரஸ்தானங்களில் அசுப கிரகங்கள் இருக்கும்போது தான் பலம் அதிகம்ன்றது வேறு. ஆனால் ஒரு கேந்திராதிபதி மற்றொரு கேந்திரத்தில் இருக்கார். அந்த சந்திரன் வளர்பிறை சந்திரனாக இருக்கார். அவர் ராசியை பார்க்கிறார். சுக்கிரன் வீட்டிலிருந்து ராசியை பார்க்கிறார். குருவுடைய பார்வையை கிரகித்து ராசியை பார்க்கிறார். பிறகு இன்றைய நாளில் முற்பகல் 11:30 மணிக்கு பிறகு குருவுடைய சாரத்தையும் அவர் பெறுகின்றார். அதனால் இது உங்களுக்கு சந்தோஷமான நாளாக இருக்கும். நல்ல ஆரோக்கியமாக இருப்பீங்க. நல்ல சிந்தனைகள் மனதில் இருக்கும். இப்போ உதாரணமாக உங்களுக்கு விரய சனி, அப்போ ஏதோ ஒரு கவலை, சஞ்சலம், முழுமையான ஒரு ஈடுபாடு உங்களிடத்தில் இல்லை அப்படின்னு சொன்னால் அதெல்லாம் இன்றைய நாளில் சரியாயிடும். இன்றைக்கு நல்ல உற்சாகமாக உத்வேகமாக உங்களால் இருக்க முடியும். முக்கியமாக இது திருமணம் சம்பந்தமான விஷயங்களை பேசுவதற்கு, முடிவு செய்வதற்கு, திருமண வேலைகளை தொடங்குவதற்கு உகந்த நாளாக இருக்கும். அஸ்வினி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பிறரோடு சேர்ந்து பணியாற்றணும், கூட்டு முயற்சி செய்யணும், பிறரை அனுசரித்து போகணும், காரிய ஜெயம் உண்டாகும். பரணி நட்சத்திர அன்பர்கள் எடுத்த காரியத்தில் வெற்றி பெறக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கிறது. ஆரோக்கியம் சம்பந்தமான குறைபாடுகள் ஏதாவது இருந்து அதை நிவர்த்தி செய்து கொள்ள முடியும். கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் பேசினாலும் படித்தாலும் அதை எப்படி செய்யணும்னு சொல்லியிருக்காங்களோ அதே மாதிரி செய்யறது நல்லது. விதி மீறலை சிந்திக்கக்கூடாது.
ரிஷபராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு அனுக்கிரகம் தரக்கூடிய நாளாக இருக்கிறது. அனுகூலம் தரக்கூடிய நாளாக இருக்கிறது. அனுக்கிரகம்னு சொல்லும்போது இறை அனுக்கிரகம், கடவுளிடத்திலிருந்து உங்களுக்கு அனுக்கிரகம் கிடைக்கும். அதே போல் பெரிய மனிதர்கள் உங்கள் மீது அன்பு கொண்டு அக்கறையாக இருந்து உங்களுக்கு ஏதாவது நல்லதை செய்வார்கள். ஆறாம் பாவத்தில் சந்திரன் இருக்கார். அது ராசிநாதன் சுக்கிரனின் மற்றொரு வீடாக இருக்கிறது. அப்படி இருக்கும்போது அந்த வீடு கொடுத்த சுக்கிரன் சந்திரன் வீட்டில் இருக்கார். சந்திரனும் சுக்கிரனும் பரிவர்த்தனை செய்திருக்கக்கூடிய யோகம். அந்த சுக்கிரன் மூன்றாம் இடத்துல 3 6ஆம் இடத்தினுடைய தொடர்பு ஏற்படுகிறது. காரிய ஜெயம் கைகூடும். அதற்கு உயர் அதிகாரிகள், முதலாளிகள், பெற்றோர், பெரியவர்கள் உறுதுணையாக இருப்பார்கள். தெய்வ அனுகூலமும் உங்களுக்கு முழுமையாக இருக்கக்கூடிய நாளாக இருக்கிறது. முக்கிய பணிகளை, நல்ல காரியங்களை தொடங்குவதற்கு, செய்வதற்கு உகந்த நாளாக இந்த நாளை கொள்ளலாம். கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் இந்த நாளில் நற்பலன் பெற முடியும். எந்த ஒரு செயலை செய்வதற்கு முன்னதாகவும் இறை வழிபாடு செய்து அதன் பிறகு காரியத்தை செய்யும்போது. ரோகிணி நட்சத்திர அன்பர்கள் முன்னேறக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். வசதி வாய்ப்புகளை அதிகப்படுத்தி கொள்வது பற்றி சிந்திக்கலாம், செயல்படலாம், செலவு செய்து நல்ல பொருட்களை வாங்கலாம். மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக முடிவுகளை எடுக்கலாம், முயற்சியை செய்யலாம். பிறரோடு உங்களுக்கு கருத்து வேறுபாடு இருந்தால் பேசி சரி செய்து கொள்ளலாம். பிறர் எதிரியாகவே இருக்கிறார் அப்படின்னு சொன்னால் அவருக்கு புரிய வைத்து நான் உங்களை எதிரியாக நினைக்கல அப்படின்ற மாதிரி நீங்கள் சொல்லி பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வரலாம். மிதுன ராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு பிள்ளைகளால் சந்தோஷம் தரக்கூடிய நாளாக இருக்கிறது. செய்த புண்ணியத்தினுடைய பலனை நீங்கள் பெறக்கூடிய நாளாக இருக்கிறது. பிரபல்ய யோகம் தரக்கூடிய நாளாக இருக்குது. யாருக்கு எது தேவையோ, யாருக்கு எது வாய்ப்பு இருக்கிறதோ அவர்கள் அதை முயற்சிக்கலாம். பிரபல்ய யோகம் பெறணும் அப்படின்னு சொன்னால் ராசியில் குரு பகவான் இருக்கார். அந்த குரு 7, 10ஆம் இடத்திற்கு அதிபதி. அப்போது உங்களுடைய உத்தியோகம் மூலமாக நீங்கள் பிரபல்ய யோகம் பெறலாம். ஒரு சில பேருக்கு பிரபல்யமான ஒருவரை திருமணம் செய்து கொள்வதன் மூலமாக அவர்களும் பிரபல்யமாகக்கூடிய ஒரு அம்சமானது உண்டாகும். சில பேருக்கு பிள்ளைகள் மிகப்பெரிய பதவியில் போய் உட்கார்றது, மிகப்பெரிய ஒரு தொழிலை தொடங்குறது, அந்த தொழிலில் நல்ல இடத்தை பிடிக்கிறது, அதனால் இந்த குடும்பம்னு சொல்லி அந்த பெற்றோருடைய பெயர் வெளியில் தெரியறது. இப்படியான பிரபல்ய யோகம் பெறக்கூடிய நாளாக இருக்கிறது. அதற்கு பூர்வ புண்ணியம் துணையாக இருக்கும். மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் காரிய தடைகள் இருந்தால் அதை தகர்த்து முன்னேற முடியும். ஆரம்பத்தில் இந்த நாளில் செய்யக்கூடிய செயலில் கொஞ்சம் பின்னடைவுகள் இருக்கலாம், இடையூறுகள் வரலாம். ஆனால் அதை சமாளித்து முன்னேற முடியும். திருவாதிரை நட்சத்திர அன்பர்கள் பொருள் சார்ந்த விஷயங்களை பற்றி சிந்திக்கலாம். பண வரவு, பொருளாதார உயர்வு, சேமிக்கிறது, முதலீடு செய்கிறது போன்ற விஷயங்களை செய்து பலனை அடையலாம். புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் இந்த நாளில் நற்பலன் பெற முடியும். ஏதாவது ஒரு வகையில் தர்மத்தை செய்கிறதோ அல்லது ஆன்மீக தொடர்பு ஏற்படுத்தி கொள்வதோ உங்களுக்கு உதவிகரமானதாக இருக்கும்.
கடகராசி அன்பர்களே, ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் 4ஆம் இடத்துல இருக்கார். சுக்கிரன் வீட்டில் இருக்கார். அந்த சுக்கிரன் ராசியில் இருக்கார். இந்த சுக்கிரன் சந்திரன்ற பரிவர்த்தனைன்னு சொல்லக்கூடியது உங்களுக்கு வந்து ரொம்ப விசேஷமான பலனை தரும். நீங்கள் வந்து வீடு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா அதற்கான செயலை இன்றைய நாளில் நீங்கள் தொடங்கலாம். இன்றைக்கு ஒரு நாள் தான் இந்த ஒரு பரிவர்த்தனையானது இருக்கும். நாளை அதிகாலை நேரத்தில் சந்திரன் வந்து அடுத்த ராசிக்கு போயிடுவார். நாளை காலை நேரத்தில் அப்படி போகும்போது இந்த சுக்கிரன் சந்திரன் பரிவர்த்தனை முடிவுக்கு வந்துடும். அதனால் வீடு பற்றி சிந்திப்பதற்கு, அதை செயல்படுத்த தொடங்குவதற்கு உகந்த நாளாக இருக்கிறது. வீடு சம்பந்தமாக ஏதாவது பிரச்சனை இருக்கிறது அப்படின்னு சொன்னால் அதை பாகப்பிரிவினை செய்து கொள்வதில், அதில் ஏதாவது வில்லங்கமான இடத்துல கட்டி இருக்குது, அதை எக்ஸ்டெண்ட் பண்ணும்போது ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சு, இல்லை ரொம்ப பழுதடைஞ்சு பழசாயிடுச்சுன்னு சொன்னால் அதை சரி பண்ணுறது, இப்படியாக உங்களுடைய வீடு பற்றிய விஷயங்களை செய்யலாம். வாடகை வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் வந்து இதை விட நல்ல ஒரு வசதியான வீட்டிற்கு போகணும் அப்படின்ற காரியத்திற்கு முயற்சிகள் செய்யலாம். புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் இந்த நாளில் நற்பலன் பெற முடியும். எந்த ஒரு செயலையுமே நல்ல வழியில் செய்கிறது, உங்களை நம்பி உங்களால் முடிந்த விஷயத்தை திட்டமிடுறது, தீர்மானிக்கிறது, அதனால் பலன் கிடைக்கும். பூச நட்சத்திர அன்பர்கள் இந்த நாளில் மிகச்சிறந்த பலன் பெறப்போகிறீர்கள். வெற்றியாளராக திகழப் போகிறீர்கள். யாருடைய துணை கிடைத்தாலும் கிடைக்கலனாலும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இன்றைய கடமைகள் பணிகள் அனைத்தையும் செவ்வனே செய்து முடிக்கப் போகிறீர்கள். ஆயில நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் அதிர்ஷ்டம் துணையாக இருக்க போகிறீர்கள். அதிர்ஷ்டம் உங்கள் கூடயே இருக்க போகுது இன்றைய நாளில். அதிர்ஷ்டம் சொல்லும்போது எதிர்பார்த்ததை விட அதிக நன்மைகள் நடக்கிறது. ரொம்ப கஷ்டமான செயல் வந்து சுலபமாக நடந்துடுறது. ஒரு நற்செய்திக்காக காத்து கொண்டு இருந்தால் அது வந்து எதிர்பார்க்கக்கூடிய நேரத்தை விட சீக்கிரமாகவே வந்து சேர்றது, அதிகமான பலனை தரக்கூடியதாக இருக்கிறதுன்னு சொல்லி படிக்கிற இடத்துல, வேலை பார்க்குற இடத்துல, பிஸ்னஸ் பண்ணுற இடத்துல, கல்யாண விஷயங்களில், சொத்து வாங்குகிற விஷயங்களில் இப்படியாக அதிர்ஷ்டம் துணையாக இருக்க போகிறது இந்த நாளில். சிம்மராசி அன்பர்கள், இந்த நாளில் எடுத்த காரியத்தை செய்து முடிக்கப் போகிறீர்கள். மூன்றாம் பாவத்தில் சந்திரன் இருக்கார். அவர் வந்து ராகுடைய சாரத்தையும் குருவுடைய சாரத்தையும் பெறுகிறார். இந்த குரு சந்திரனையும் பார்க்கிறார், ராகுவையும் பார்க்கிறார். ராகு சாரம் கொடுக்குறார சந்திரனுக்கு, அவர் குரு பார்வையை பெற்று சந்திரனுக்கு சாரம் கொடுக்குறார். அதுபோல் சந்திரன் வந்து குரு சாரத்தை பெறுகிறார், குருடைய பார்வையும் பெறுகிறார். ராசியாதிபதி சூரியன் ராசியில் ஆட்சி பலம் பெற்றிருக்கார். அவருக்கு லாபத்தில் குரு இருக்கார். அதனால் இது காரிய ஜெயம் தரக்கூடிய நாளாக உங்களுக்கு இருக்கிறது. தொட்டது துலங்க போகிறது. நல்ல தைரியம், தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, உறுதி இதெல்லாம் உங்களுக்கு இந்த நாளில் இருக்கும். இந்த நாளை சிம்மராசி அன்பர்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். மக நட்சத்திர அன்பர்களுக்கு இது மகத்தான நாளாக இருக்கும்.
பிறரை நம்பி முழுமையாக ஒரு விஷயத்தில் இறங்கக்கூடாது. அல்லது பிறரை நீங்கள் புறக்கணிக்கிறது, பகைத்து கொள்வது, இதை மட்டும் தவிர்த்தா போதுமானது. பூர நட்சத்திர அன்பர்கள் பொன்னான பலனை பெற முடியும். கடன் பிரச்சனை இருந்தால் அடைக்கிறதுக்கான வழி தெரிஞ்சிடும். உடல் உபாதை இருந்தால் அது சரியாகக்கூடிய அம்சம் இருக்கிறது. உத்திர நட்சத்திர அன்பர்கள் உத்தமமான பலனை பெறலாம். புத்திசாலித்தனமாக நடந்து கொள்ள வேண்டியது ரொம்ப அவசியமான ஒன்று. கன்னிராசி அன்பர்களே, பணவரவை இந்த நாளில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். லாபாதிபதி தனஸ்தானத்தில் இருக்கார், தனாதிபதி லாபஸ்தானத்தில் இருக்கார். அதனால் இன்றைய நாளில் பொருள் வரவை எதிர்பார்க்கலாம். ராசியாதிபதியும் கூட சேர்ந்து லாபஸ்தானத்தில் இருக்கார். அதனால் இன்றைய நாளில் ஆசைப்பட்ட விஷயங்களை அடைய முடியும். குடும்பம் சம்பந்தமாக என்னுடைய குடும்பத்தை நான் இந்த அளவுக்கு பார்த்துக்கணும், அந்த ஆசை இன்றைய நாளில் நிறைவேறும். எனக்கு இப்படிப்பட்ட ஒரு குடும்பம் வேணும், முதல்ல திருமணம் நடக்கணும், அப்புறம் குழந்தைகள்லாம் வரணும், இதெல்லாம் நடக்கிறதுக்கான ஒரு முதல் விஷயம் இன்றைய நாளில் நடக்கும். அப்படியாக இன்றைக்கு பணவரவு உண்டு, ஆசைப்பட்ட விஷயங்கள் அடையக்கூடிய யோகமானது இருக்கிறது. உத்திர நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் உத்தமமான பலனை பெறப்போகிறீர்கள். இன்றைக்கு உங்களுடைய திறமை உங்களுக்கு கை கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் அற்புதமான பலனை பெற முடியும். நகைகள் வாங்கிறது, அதுபோல் ஆடைகள் வாங்கிறது, வீட்டு உபயோக பொருள் வாங்கிறது, குடும்ப நபர் தேவையை நிறைவேற்றுவது, இதெல்லாம் இன்றைக்கு சாத்தியம். சித்திரை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் சிறப்பான பலனை பெற முடியும். ஆனால் கொஞ்சம் நிதானம் தேவை, கவனம் தேவை. முழுமையாக கவனத்தோடு இருந்து ஒரு காரியத்தை செய்து கொண்டு இருக்கணும். அப்போது முழுமையான பலன் உங்களுக்கு கிடைக்கும். துளாராசி அன்பர்களே, இந்த நாள் உத்தியோக ரீதியான நற்பலன் கிடைக்கக்கூடிய நாளாக அமைகின்றது. ராசியாதிபதி சுக்கிரன் ஜீவனஸ்தானத்தில் இருக்கார், கூட புதன் இருக்கார், ஜீவனாதிபதி சந்திரன் ராசியில் இருக்கார். உங்களுக்கு பிடித்த மாதிரி ஒரு வேலை கிடைக்கணும்னு சொன்னால் இந்த நாளை நீங்கள் முயற்சிக்கலாம். செய்கிற வேலை உங்களுக்கு திருப்தியாக இல்லை, பிடிக்கலைன்னு சொன்னால் பிடித்த வேலைக்கு மாறுவது பற்றி இன்றைய நாளில் சிந்திக்கலாம். வேலை போனவர்களுக்கு வேறு வேலை கிடைக்கும். வேலையில் இருக்கிறீங்க, நல்ல வேலை தான் பிடிச்சிருக்கு, ஆனால் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்குது, அதெல்லாம் இன்றைய நாளில் சரியாகும். சுய தொழில் தொடங்கணும், அதற்கான விஷயத்தை இன்றைய நாளில் முடிவு பண்ண முடியும். ஏன்னா இந்த காலம் உங்களுக்கு சாதகமான ஒரு காலமாக இருக்கிறது கோச்சார ரீதியாக. அதனால் இந்த நாள் உங்களுக்கு உத்தியோகம் தொழில் சார்ந்த நன்மைகளை கொண்டு வந்து தரக்கூடிய நாளாக அமையப்போகிறது. சித்திரை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நற்பலன் பெற முடியும். உடன் பிறந்தவர்களை அனுசரித்து போகணும். அவர்களோடு சண்டை சச்சரவு கோபதாபத்தை ஏற்படுத்தி கொள்ளக்கூடாது. சுவாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் முற்பகல் 11:30 மணி அளவு வரைக்கும் இருக்குது. அதனால் நிதானமாக இருக்கணும்.
காலையில் முருகப்பெருமானை தரிசனம் பண்ணி நாளை தொடங்குறது நல்லது. விசாக நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாள் முற்பகல் 11:30 மணியிலிருந்து முழுக்க உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் இருக்க போகிறது. மாலை நேரத்தில் முருகப்பெருமானை வழிபடலாம். முடிஞ்சால் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். ஒரு அரை மணி நேரம், 24 நிமிடங்கள், ஒரு நாழிகை காலம் அல்லது ஒரு மணி நேரம், ஒரு ஹோரான்னு சொல்லுவோம். அந்த காலமாச்சு நீங்கள் அந்த கோவிலில் ஸ்பெண்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த நாளில் உங்களுடைய ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் லாபஸ்தானத்தில் சஞ்சரித்து கொண்டு இருக்கும்போது பாக்யாதிபதி சந்திரன் விரயஸ்தானத்தில் இருந்து கொண்டு இருக்கின்றார். அதனால் குடும்பத்திற்காக, பெற்றோருக்காக, தந்தைக்காக நேரம் செலவு பண்ணணும், பொருளை செலவு பண்ணணும், அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கணும், அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை செய்யறதுக்கு முன் வரணும். வெளியூரில் இருக்கீங்கன்னு சொன்னால் விடுப்பு எடுத்துட்டு சொந்த ஊரில் வந்து வீட்டில் கொஞ்ச நாள் இருந்துட்டு ஊரெல்லாம் பார்த்துட்டு கோயில் குளம்லாம் பார்த்துட்டு போகிற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணலாம். அதுக்காக முயற்சி பண்ணிகிட்ருக்கீங்க. விடுப்பு கிடைக்கலன்னா இன்றைக்கி முயற்சி பண்ணலாம். அதே போல் நீங்கள் வெளியூர் வெளிநாட்டில் இருக்கீங்க, பெற்றோரை உங்களோடு கூட்டு போய் கொஞ்ச நாள் வச்சுக்கணும்னு சொன்னால் அதற்கான விஷயங்களை இன்றைய நாளில் செய்யலாம். பெற்றோருடைய ஆரோக்கியம் கருதிய விஷயங்களை, அவர்களுக்கான பரிசோதனைகள், மருத்துவம் போன்ற விஷயங்களை செய்யறதுக்கு உகந்த நாளாக இந்த நாள் இருக்குது. இந்த காரியம்லாம் செய்யும்போது நல்ல பலன் கிடைக்கும். விசாக நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் ஜென்ம நட்சத்திர நாளாக இந்த நாள் இருக்குது. முருகப்பெருமான் வழிபாடு செய்யணும். பெரியவர்களுடைய வழிகாட்டுதலின்படி செய்யக்கூடிய செயலில் முழுமையான வெற்றியை பெறலாம். அனுஷ நட்சத்திர அன்பர்களுக்கு அற்புதமான பலன் கிடைக்கப் போகிறது. இன்றைக்கு நீங்கள் நினைச்சதை சாதிக்க போகிறீங்க. ஒரு பெரிய இலக்கை வந்து நீங்கள் தீர்மானிச்சிருக்கீங்கன்னு சொன்னால் அதை நோக்கி இன்றைக்கு பயணப்பட முடியும். பிரயாணங்கள் சம்பந்தமான விஷயங்களில் அனுகூல பலன் ஏற்படும். கேட்டை நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த நாளில் நல்ல அதிர்ஷ்டம் உங்களுக்கு இருக்கும். அதே போல் பிறருடைய துணையும் நீங்கள் பார்க்கலன்னாலும் கூட உங்களுக்கு கிடைக்கும். கூட்டு முயற்சி கை கொடுக்கும். தனித்து செயல்பட செயல்லையும் வெற்றியானது கிடைக்கும். நல்ல செய்திகள் வந்து சேரக்கூடிய நல்ல நாளாக இருக்கும். தனுராசி அன்பர்கள், இது உங்களுக்கு சந்தோஷம் தரக்கூடிய நாளாக இருக்கிறது. லாப ஆதாய ஸ்தானத்தில் சந்திரனுடைய சஞ்சாரம் இருக்கிறது. ராகு குருவுடைய சாரத்தை அவர் பெற்றிருக்கார். குரு பார்வையை நேரடியாக பெற்றுக்கொண்டிருக்கின்றார். அதனால் இந்த நாள் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாளாக இருக்கும். இந்த நாளில் நீங்கள் ஏற்கனவே தடைப்பட்ட நல்ல காரியங்களை தேர்ந்தெடுத்து செய்யலாம். எது உங்களுக்கு நடந்தால் நல்லதோ அதற்காக முயற்சிக்கலாம். குறிப்பாக திருமண விஷயங்கள், மணமானவர்கள் புத்திரப்பேறு சம்பந்தமாக தடை தாமதம் இருக்குன்னு சொன்னால் அதற்கான நிவர்த்தி என்ன போன்ற விஷயங்களை இன்றைய நாளில் சிந்திக்கலாம். வீடு கட்டுறது, வீடு கட்டி இருந்தால் அது கடனில் இருந்ததுன்னு சொன்னால் கடனை அடைக்கிறதுக்காக முற்படுறது, இப்படியான செயலெல்லாம் செய்யலாம். இதெல்லாம் உங்களுக்கு லாபகரமாக நடந்தேறும்.
மூல நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் முத்தான பலனை பெற முடியும். ஆனால் அனைவரையும் அரவணைத்து செல்லணும். குறிப்பாக வாழ்க்கை துணையை நல்லபடியாக புரிந்து கொள்ளணும். அவங்களிடத்துல கோபதாபப்படுறதை இன்றைய நாளில் தவிர்க்கிறது நல்லது. பூராட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பொன்னான பலனை பெற முடியும். பொருளாதார வளர்ச்சி, எதிர்பார்த்தது அதிக நன்மை நடக்கிறது, நல்ல லாபம் வந்து சேர்றது, நல்ல நண்பர்கள் கிடைக்கிறது, நல்ல வீடு வாகனம் அமையிறது, இப்படியான பலன்லாம் இந்த நாளில் இருக்குது. உத்திராட நட்சத்திர அன்பர்கள் உத்தமமான பலனை பெற முடியும். பிள்ளைகள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். அவர்களை சரியாக புரிந்து கொண்டு விட்டு பிடிக்கிறது, தட்டி கொடுக்கிறது அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களை கடைபிடிக்கிறது நல்லது. மகர ராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு மகத்தான நாளாக இருக்கின்றது. ஜீவன பாவத்தில் சந்திரனுடைய சஞ்சாரம் இருக்கின்றது. அப்படி இருக்கும்போது குரு பார்வை கிடைக்கிறது. சுக்கிரன் வீட்டில் இருக்கார், ராகுடைய சாரம் குரு சாரம் கிடைக்கிறது. ராசியாதிபதி மூன்றாம் இடத்துல இருக்கார். அதனால் வேலையில் சேர்றதுக்கு உகந்த நாளாக இந்த நாள் இருக்கிறது. வேலையில் இருக்கக்கூடியவர்கள் பதவி உயர்வுக்காக கோரிக்கை வைக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்கிறது. சலுகைகள் ஏதாவது வேணும் அப்படின்னு சொன்னால் இந்த நாளில் அதற்கான முயற்சியை செய்யலாம். உயர் அதிகாரி இடத்துல பேசுகிறதுக்கு, முதலாளி இடத்துல பேசுகிறதுக்கு, வேலை சம்பந்தமாக தீர்மானங்கள் செய்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்கிறது. வேலை செஞ்சுட்டு பகுதி நேரமாக பொருள் பெறுவதற்காக பார்ட் டைமாக படிக்கணும் அல்லது வேலை பார்க்கணும், ஒரு சின்ன பிஸ்னஸ் பண்ணணும். இது சம்பந்தமாகவெல்லாம் இன்றைய நாளை நீங்கள் சிந்திக்கலாம், முடிவெடுக்கலாம், அதை செயல்படுத்த தொடங்கலாம். இதெல்லாம் உங்களுக்கு நல்ல பலனை ஏற்படுத்தும். உத்திராட நட்சத்திர அன்பர்களுக்கு உத்தமமான பலன் இந்த நாளில் கிடைக்கப் போகின்றது. விதிகளை அனுசரித்து நடக்க வேண்டியது அவசியம். திருவோண நட்சத்திர அன்பர்கள் திருப்தியான ஒரு பலனை அடையப் போகிறீர்கள். இன்றைய நாள் உற்சாகமாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. கவலைகள் பற்றிய ஒரு எண்ணமே உங்களுக்கு இருக்காது. உங்களை பார்க்கக்கூடியவர்கள், உங்களோட சேர்ந்து இருக்கக்கூடியவர்கள் கூட உற்சாகமாக இருப்பார்கள். உங்களுடைய உற்சாகமும் சந்தோஷமும் அவர்களுக்கும் பரவும். அந்த அளவிற்கு இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்குது. அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளை நற்பலனை பெற முடியும். கொஞ்சம் விவேகமாக இருக்கணும். வேகத்தை கொஞ்சம் குறைத்து கொண்டால் போதுமானது, அல்லது அவசரப்படக்கூடாது. நிதானமாக இருந்தால் அனைத்தும் நல்லபடியாக நடக்கும். கும்பராசி அன்பர்களே, பாக்யஸ்தானத்தில் சந்திரனுடைய சஞ்சாரம் இருக்கிறது. ஆறாம் அதிபதி சந்திரன் ஒன்பதாம் இடத்துல இருக்கார். ஒரு பாக்கியசாலியாக நீங்கள் இருந்து ஏதோ ஒரு உதவி கிடைக்க பெற்று கடனிலிருந்தோ நோயிலிருந்தோ மீண்டு வரக்கூடிய யோகமானது இருக்கிறது. அதற்காக நீங்கள் சிந்தித்து பார்க்கலாம், அதற்கான முயற்சியை செய்யலாம், அதற்கான வாய்ப்பு ஏதாவது இருக்கிறதா அப்படின்னு தேடலாம். கும்பராசியில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு கடன் பிரச்சனை இருந்தால் இன்றைக்கு உட்கார்ந்து கடன் அடைக்கிறதுக்கு என்ன வழி எழுதலாம், கோவிலில் போய் வேண்டலாம். அதே போல் உடல் உபாதை இருந்தால் எதனால் ஏற்பட்டது, என்ன செஞ்சால் சரியாகும், இதை பற்றி ஒரு ஆலோசனை எடுத்துக்கொள்ளலாம். மருத்துவ ஆலோசனை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். மிகச்சிறந்த பலனை அது உங்களுக்கு ஏற்படுத்தும். அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் அற்புதமான பலனை பெற முடியும். ஆனால் நிதானமாக இருக்கணும். அவசர முடிவுகளை எடுக்காமல் இருந்தால் போதுமானது. இந்த நாள் நல்லாயிருக்கும். சதய நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு சாதிக்க போகிறீர்கள். யாராவது ஒருத்தர் எதிர்காலத்தில் இவ்வளோ பெரிய பிரச்சனைலேருந்து எப்படி மீண்டு வந்தீங்க அப்படின்னு உங்களிடத்துல கேட்கலாம். அல்லது இவ்வளோ பெரிய ஒரு காரியத்தை எப்படி செஞ்சீங்கன்னு கேட்கலாம். அதற்கான ஆரம்பத்தை இன்றைக்கு நீங்கள் செய்ய போகிறீங்க. பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் பொன்னான பலனை பெற முடியும். உங்களுடைய செல்வத்தை தர்ம காரியங்களுக்கு பயன்படுத்துறது ரொம்ப நல்லது இந்த நாளில். மீனராசி அன்பர்களே, இது உங்களுக்கு சந்திராஷ்டம தினமாக இருக்கிறது. 8ல் சந்திரன் இருக்கார். அந்த சந்திரன் ஐந்தாம் அதிபதியாக இருக்கார். அந்த சுக்கிரனோடு சந்திரன் பரிவர்த்தனை செய்திருக்கார். அதாவது ராசிக்கு ஐந்தாம் அதிபதியும் அஷ்டமாதிபதியும் பரிவர்த்தனை செய்திருக்கிறார்கள். அதனால் இந்த சந்திராஷ்டம சம்பந்தமாக பிள்ளைகளுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் இருக்குன்னு நினைக்கிறீங்க, பிள்ளைகளை பற்றி பயப்படுறீங்கன்னு சொன்னால் அதெல்லாம் சரியாயிடும். பூர்வீக சொத்து பற்றி உங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொன்னால் அது சரியாகிறதுக்கான விஷயங்களை இன்றைக்கு வேண்டலாம். மேலும் உங்களுடைய ஆரோக்கியம் பற்றி, ஆயுள் பற்றி உங்களுக்கு பயம் இருக்கிறதுன்னு சொன்னால் அதெல்லாம் சரியாகிறதுக்காக பூஜை பண்ணலாம், வேண்டிக்கலாம். மேற்சொன்ன பிரச்சனைகள்லேருந்து அது யாருக்கு இருக்கோ அவர்கள் விடுபடுவதற்கு அல்லது அப்படிப்பட்ட பிரச்சனை வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது, வரக்கூடாதுன்னு நினச்சா இன்றைய நாள் முருகப்பெருமானை வேண்டிக் கொண்டால் போதுமானது. இந்த பிரச்சனையை கொண்டு கவலைப்பட்டு கொண்டு இருக்க வேண்டிய அவசியம் இந்த சந்திராஷ்டம நாளில் இருக்காது. பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் யாரோ ஒருவருக்காவது உங்களால் முடிஞ்ச உதவியை செய்யணும். தர்ம காரியத்தில் உங்களை ஈடுபடுத்திக் கொள்வது நல்லது. உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் யாரோ ஒருத்தருக்கு சேவை செய்கிறது, உடல் ரீதியாக வயோதிகர்களுக்கு உதவுவது, கஷ்டப்படக்கூடியவர்களுக்கு வழிகாட்டுவது, இப்படிப்பட்ட விஷயங்களை செய்யலாம். ரேவதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் சந்திராஷ்டம தாக்கத்தை மிகுதியாக பெறுகிறீர்கள். சுய முடிவை நீங்கள் இன்றைய நாளில் கொஞ்சம் குறைத்து கொண்டு நல்ல பெரியவர்கள் சொல்லக்கூடிய ஆலோசனையை ஏற்றுக்கொள்வது நல்லது. இன்றைக்கான ராசி பலன்களை இதுவரை பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.